Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா வெர்சஸ் வெஸ்ட் இண்டீஸோட மேட்ச் வந்து நாளைல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட் சீரிஸ் ஒரு ரெண்டு மேட்ச் விளையாடுறதுக்கு வராங்க. ஆனா அதுக்கு முன்னாடி வெஸ்ட் இண்டீஸ் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பெரிய ஒரு ஹார்ட் அட்டாக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை நம்ம வந்து கிட்டத்தட்ட பேசியே ஆகணும். ஏன்னா நேபாள் மாதிரியான ஒரு நேஷன் வெஸ்ட் இண்டீஸை series win, T twenty series win பண்ணியிருக்காங்க. அதுவும் முதல் ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க, கடைசி மேட்ச் தோட்டாங்க. ஆனா நேபாள் பா அடுத்து ஆப்கானிஸ்தானா வந்துருவாங்க போலே ப்ரோ.
சி நேபாள்ல வந்து கிரிக்கெட் இப்ப எந்த அளவு ஃபாலோ பண்ணப்படுதுன்னா, நைன்டிஸ்ல வந்து எப்படி இந்தியால ஒரு கிரிக்கெட் ஒரு வெறித்தனமா இருந்துச்சு, அந்த மாதிரி ஃபாலோ படுது. இப்போ nineteen ninety six world cup பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லாமே வந்து பில்டிங் மேல இருந்து, மரத்து மேல இருந்து அந்த மாதிரிலாம் பார்த்துருவாங்க, கிரவுண்டு பக்கத்துல எல்லாம் பார்த்துருவாங்க. இப்போ நேபாள் ஆடுற ஒவ்வொரு மேட்சும் அந்த மாதிரி வந்து பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்குது. அவங்களும் அவங்களுடைய அந்த பஞ்சிங் அபவ் their wait அப்படிங்கிற மாதிரி அந்த வெயிட் வந்து கொடுத்துக்கிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி அந்த புது கேப்டன் ரோஹித், அதுக்கு கீழே அந்த டீம் வந்து ஒரு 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 ஸ்ட்ராட்டஜிஸ்டா ஆடுவாங்க. முன்னாடி வந்து ஐபிஎல்ல ஒரு நேபாள் பிளேயர் ஆடினா, லமிச்சனேன்னு ஒருத்தர் ஆடினா இருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சிருச்சோம். இன்னைக்கு ஒரு விண்டீஸ், வெஸ்ட் இண்டீஸ் அவங்கள சொல்லாதீங்க. வெஸ்ட் இண்டீஸ்ன்னு எனக்கு ஞாபகம் இருக்கிறதுனா seventy five, seventy nine, eighty three, eighty seven, nineties end வரைக்கும் டாமினேட் பண்ண அந்த வெஸ்ட் இண்டீஸ் தான். அதுக்கப்புறம் வந்து வெஸ்ட் இண்டீஸ் கிடையாது, விண்டீஸ். விண்டீஸ்ன்னு சொல்லி பழக்கம் இவங்களை. விண்டீஸை அடிச்சது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட இது அவங்களோட இந்த டி டுவெண்ட்டி குவாலிஃபயர், அந்த வரது அடுத்த வருஷம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடக்க போகுது பாத்தீங்களா, அதுக்கு ஒரு ஸ்ட்ராங் கேஸ் வந்து கொடுத்துருக்காங்க Nepal. Hats off to them. இத்தனைக்கும் நடந்தது பாத்தீங்கன்னா எங்கேயுமே வந்து நேபாள் நடக்கல. நம்ம யூஸ்வலா சொல்லுவோம், எப்ப சொந்த ஊர்ல இப்ப கொத்தி போட்டு விட்டாங்க, இல்ல அவங்க நியூட்ரலான ஒரு வென்யூ, அதுவும் ஷார்ஜா. ஷார்ஜா வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து அந்த ஒரு ஒரு புதுசா நிர்மாணிச்ச அந்த ஸ்டேடியம் வந்து பவுண்டரிஸ்லாம் ரொம்ப சின்னது, அடிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு பிச் ஆக்சுவலா. அது ஷார்ஜா பிச் பேட்டிங்க்கு செம கண்டியூசிவ்னு ஒரு பிச்சு. அந்த பிச்சில் கூட வந்து ஒரு சி இப்போ வெஸ்ட் இண்டீஸ் பாத்தீங்கன்னா, விண்டீஸ் பாத்தீங்கன்னா சிபிஎல் ஆட்டு வராங்க. எல்லா பிளேயர்ஸும் ஒரு ஒரு சிபிஎல் டீம்ல இருந்து வந்தாங்க. அகில் ஹுசைன் ஆரம்பிச்சு, மேயர்ஸ்ல ஆரம்பிச்சு எல்லாருமே அந்த ஒரு விண்டீஸ் அவங்களோட அந்த சிபிஎல் டீம் அந்த ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருந்த அந்த ஒவ்வொரு பிளேயர்ஸையும் தனித்தனியா ஸ்ட்ராட்டஜி பண்ணி மொதல் ரெண்டு மேட்ச் வெஸ்ட் இண்டீஸ் கேம்லயே இல்ல, மொதல் ரெண்டு மேட்ச் கேம்லயே இல்ல. ஏதோ போ நேத்து மேட்ச் ஏதாவது சரி போனா போட்டுன்னு சொல்லிட்டு ஏதோ வந்து அவங்க அடிச்சு விட்டா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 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 டவுன்ஃபாலை நம்ம பார்ப்போமா, ஒரு கிரிக்கெட் ரசிகரா பார்த்தோம் இது நம்ம பார்ப்போம்னா கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கல. பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏசியால இருந்து இன்னொரு பஞ்ச் அபவ் their wait. எப்படி ஒரு பங்களாதேஷ் இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி வந்துச்சோ, எப்படி ஒரு பத்து பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு எழுச்சி வந்துச்சோ, இப்போ அடுத்ததா ஒரு இன்னொரு கண்ட்ரி வருது. பார்ப்போம் என்ன பண்றாங்கன்னு நேபாள்.
இல்ல நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் ஆஃப் கிரிக்கெட்டை எடுத்து வச்சு பார்த்தோம்னா எக்கச்சக்கமான டீம்ஸ், கிட்டத்தட்ட ஒரு குளோபல் கேம் மாதிரியான ஒரு வாய்ப்பு அதிகமாவே பிரகாசமாவே கிரிக்கெட்டுக்கு இருக்குன்னு தான் தோணுது.
கண்டிப்பா, கண்டிப்பா சாண்டி. இப்போ வந்து நம்ம வந்து இப்போ காமன்வெல்த் கண்ட்ரீஸ் மட்டும் தான் மோஸ்ட்லா வந்து கிரிக்கெட் நிறைய ஆடி இருக்காங்க. அதாவது எ- எதெல்லாம் இங்கிலாந்து காலனிஸா இருந்துச்சோ அந்த காலனிஸா ஆடிட்டு இருக்காங்க. பட் இப்போ இந்த T twenty world cup qualifiers எப்படி இருந்தா almost FIFA world cup qualifiers மாதிரி இருந்தது. ஒவ்வொரு ரீஜன்லயும் ஒரு மேட்ச் நடக்குது, அங்கேருந்து உள்ள வராங்க. இப்போ யூஎஸ்ஏ வந்து ஏதோ ஏதோ ஒரு காரணத்தினால வந்து அவங்கள வந்து டீமை பேன் பண்ணிருக்காங்க. இப்போ அது என்னன்னு வந்து அங்க வரணும். ஆல்ரெடி கனடா வந்து அங்க ஒரு டீம் வந்துட்டு இருக்கு. இன்னும் லத்தீன் அமெரிக்காக்குள்ளதான் இன்னும் பெருசா கிரிக்கெட் உள்ள நுழையல. லாட்டாம்குள்ள, லாட்டாம் மார்க்கெட்டுக்குள்ள தான் இன்னும் வந்து கிரிக்கெட் புதுசா நுழையல. அங்கேயும் நுழைஞ்சதுன்னா ஆல்ரெடி யூரோப்ல வந்து இத்தாலிக்கு டீம் இருக்கு, செக் ரிப்பப்ளிக் டீம் இருக்கு, எல்லாருக்கும் அந்த குட்டி குட்டி கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே டீம் இருக்கு. ஸோ அங்க ஆல்ரெடி வந்து இன் ஐ மீன் அந்த கண்ட்ரி சிட்டிசன்ஸும் ஆடுறாங்க, இங்கேருந்து போன எக்ஸ்பர்ட்ஸும் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் இந்தியால சான்ஸ் கிடைக்காதவங்க, ஸ்ரீலங்கால சான்ஸ் கிடைக்காதவங்க, பாகிஸ்தான்ல சான்ஸ் கிடைக்காதவங்க, பங்களாதேஷ் சான்ஸ் கிடைக்காதவங்க பொழப்புக்காக அங்க போய் அங்க வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அங்க ஒரு சான்ஸ் கிடைக்க வருது இல்ல. ஸோ இது வந்து இங்க இங்க இருக்க ஏஷியன்ஸ் அங்கேயும் ஒரு வாழ்க்கை கிடைக்குது, அங்க கேமும் ஃபிளரிஷ் ஆகுது, பிளஸ் அவங்களுக்கும் ஒரு புது கேம்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது இல்ல. ஸோ பார்ப்போம். கிரிக்கெட் வந்து இப்போ அடுத்த ஒலிம்பிக்ஸ்ல வந்து இன்க்ளூட் பண்றாங்க. நம்ம கிரிக்கெட் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக்ஸ்ல வந்து கிரிக்கெட் இருக்குன்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு பெரிய ஒரு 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 எழுச்சி, ஒரு ஒரு பாய்ச்சலுக்கு வந்து தயாராகும்னு நினைக்கிறேன்.
ஓகே பிரதர், இப்போ நேபாள் டீம் வந்து அப்செட் பண்ணிருக்கிறது வந்து யாருன்னு பார்த்தா வெஸ்ட் இண்டீஸ் அப்செட் பண்ணிருக்காங்க. அதுவும் மொதல் ரெண்டு மேட்ச். அயன் பிஷப் வந்து அவ்வளோ பெருமையா பேசுறாரு, நான் இந்த மாதிரியான ஆள்லாம் கிடையாது, பட் ஆனா உங்களுடைய இதை வந்து ரோஹித்தை வந்துட்டு அவ்வளோ அப்ரிஷியேட் பண்றாரு.
கை கொடுத்து கை கொடுத்தாரு, கங்க்ராட்ஸ் கை கொடுத்தாரு, செம்மையா பண்ணிருக்கீங்கப்பான்னு.
இதெல்லாம் பார்த்து
இப்ப நார்மலா நம்ம என்ன எதிர்பார்ப்போம், இப்ப என் ஹோம் டீம் அடிச்சுட்ட போயிட்ட நான் வந்து வரமாட்டேன் போக மாட்டேன் அந்த மாதிரிதான் இருக்கிற ஆட்கள் தான் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இல்ல கிரிக்கெட் அன்னைய டே யாரு வின் பண்றாங்களோ அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது இங்க மட்டும் நம்ம பார்க்க முடியாது சாண்டி. இதுக்கு முன்னாடி வந்து ஆப்கானிஸ்தான் இதே மாதிரி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து குவாலிஃபை பண்ணாங்க. அப்போ அவங்க அடிச்சது யாருன்னா விண்டீஸ் தான் அடிச்சாங்க. அப்போ கிறிஸ் கெயில் அங்கிருந்து மேட்ச் தோத்தாலும் பரவாயில்ல அவங்களோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தார். ஆப்கானிஸ்தான் அவங்க வந்து எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது இவரு உள்ள போய் இந்த சாம்பியன் டான்ஸ் போட்டு அந்த ஹடில ப-, பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துருந்தாங்க. கிரிக்கெட்டை வந்து அந்த ஃபுல் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், அந்த ஒரு ஃபுல் அந்த ஸ்பிரிட் ஆஃப் the கேமோட ஆடுற ஒரு டீம்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே அவங்க வந்து இருந்திருக்காங்க. செவன்டிஸ் எயிட்டிஸ்லாம் வந்து அப்படி நடுங்க வச்ச டீம். உங்களுக்கு வந்து கையில அவங்க போலர்ஸ் பால் எடுத்தாலே ஆறு அடி ஆள் இருப்பாங்க, கை ஒரு ஒரு அடி வரும், ஏழு அடியிலிருந்து பால் வரும். அது என்ன வேகத்துல வரும் எப்படி வரும் நமக்கு தெரியவே தெரியாது. அந்த உருவம் ஓடி வரும்போது பால் குட்டியோண்டா தெரியும். அந்த மாதிரி வந்து பயமுறுத்துற மாதிரி ஒரு டீமா தான் இருந்திருந்தாங்க. பட் ஆனாலும் அவங்க அந்த ஃபீல்ட்ல சண்டை போட்டுக்கிட்டது, இல்ல ஆப்போனன்ட் பிளேயர்ஸ் அசிங்கம் அசிங்கமா திட்டினது போனது, அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணது கிடையாது. இப்போ அடுத்த ஜென்ரேஷன் வரும்போது அந்த ஒரு பேஸ் ஃபேக்டரி இல்ல வந்து அந்த ஒரு விஷயம் குறைஞ்சாலும் அப்கோர்ஸ் டி டுவெண்ட்டில அவங்க மர்ச்சன்ட்ஸ் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. டி டுவெண்ட்டில வந்து ஃப்ரீலான்சர்ஸ் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் அவங்க இப்ப, இப்ப இந்த ஷாக் வந்து அவங்களோட அந்த கிரிக்கெட்டிங் ஸ்ட்ரக்சருக்கு ஒரு, ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை கொண்டு வந்திருக்கும். திருப்பி பேசிக்ஸ் ரெடி பண்ணுங்கடா, பேசிக்ஸ் வந்து பாருங்கடா அப்படின்னு சொல்லி.
ஆல்ரெடி ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் போட்டாங்க, திரும்பி இன்னொரு எமர்ஜென்சி மீட்டிங் டி டுவெண்ட்டிக்கும் போடணும் போல.
ஆமா கண்டிப்பா. உங்களுக்கு வந்து போய் ஆஸ்திரேலியால போய் அடிச்சாங்கல்ல. ஷமார் ஜோசப் வந்து கால்ல இன்ஜுரி ஆயிட்டு போய் ஆஸ்திரேலியால அடிச்சாங்க. கிட்டத்தட்ட கால் ஹூப்பர், லாராலாம் உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தாங்க. இந்த நைன்டீஸ் வெஸ்ட் இண்டீஸ்லாம் உட்கார்ந்து அழுதுட்டாங்க. என்ன என் டீம் இப்படி பார்க்க சந்தோஷமா இருக்குன்னு. அந்த ஒரு ரிசர்ஜென்ஸ வந்து இவங்க ஃபிளரிஷ் ஆறாங்க. அந்த ரிசர்ஜென்ஸ் ஏன் கொண்டு போக மாட்றாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க போர்டோட நிலைமையும் சரி, இல்ல அங்க சரியான ச ஊதியமும் குடுக்கப்படுறதில்ல பிளேயர்ஸ்க்கு. அந்த விஷயத்தினால தான் விண்டீஸ் இந்த நிலைமையில இருக்காங்க. ஒரு கிரிக்கெட்ட கிரிக்கெட்ட வந்து அந்த ஒரு ஸ்பிரிட்டுக்காகவே ஆடுறவங்க, அந்த ஜோவியலா ஆடுறவங்க, அந்த ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சர் ஆடுறவங்களுக்கு கண்டிப்பா ஐசிசி ஹெல்ப் பண்ணணும். அவங்க போர்ட காப்பாத்தணும். அப்படி வந்தா தான் இந்த போர்டு உ வளர்ந்தா தான் கிரிக்கெட்டும் அடுத்த ஜெனரேஷனுக்கு போகும். ஏன்னா அவங்க லேட்டா மார்க்கெட் நம்ம சொல்றோம்.
நேபாளோட வளர்ச்சிக்கு என்ன காரணமா இருக்கும்?
க்ளோஸ் இருக்காங்க. சி நேபாள் வந்து உங்களுக்கு அந்த எப்போ வந்து அந்த ஐபிஎல் அந்த லமிச்சானே கொண்டு வந்தாங்களோ, அப்பயே வந்து அவங்க கொஞ்சமா சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. எங்கள்ல ஒருத்தன் உலகத்துல இருக்க எல்லா பிளேயர்ஸையும் ஆட வர ஒரு இடத்துக்கு ரெடியா இருக்கான் அப்படின்னு சொல்லும்போதே, இன்டைரக்ட்டா ஒரு டைரக்ட் அந்த ஒரு இது குடுத்தாங்க. அண்ட் அவங்க பரப்பளவுல ரொம்ப மிகச் சி சிறிய கண்ட்ரி. அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அ இருக்கிறது ஹில் ஸ்டேஷன் அந்த மாரி இருக்கிற இடத்துல வந்து கிரிக்கெட் கொஞ்சம் ஈஸியா ஆடப்படும். இப்போ ஃபுட்பால்னாலும் ஒண்ணு இப்ப அவங்க ஹை ஆல்டிட்யூட்ல பிராக்டிஸ் பண்ணணும் போணும். ஒரு ஒரு ப்ராப்பரான கிரவுண்ட் தேவை. உங்களுக்கு ஒரு வேர்ல்ட் கிளாஸ் அப்படி ஏன் இந்தியாவே இன்னுமே வந்து ஃபிஃபா குவாலிஃபை ஆகல. இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சிருக்கிறோம். ஒன் ஆஃப் the global ஒரு குளோபல் சூப்பர் பவர்ன்னு சொல்லிட்டு இருக்கோம். நம் நம்ம கிட்ட வந்து இன்னுமே நம்மளால ஃபிஃபாக்குள்ள உள்ள நுழைய முடியல. வேற இங்க பாத்தீங்கன்னா கிரிக்கெட் வந்து நெக்ஸ்ட் இந்தியா அப்படிங்கிறதுனால, இந்தியா, பங்களாதேஷ் எல்லாம் இருக்கிறதுனால அவங்களோட தாக்கம் இம்பாக்ட் ஆகுது. அண்ட் பொருள் வாங்குறது நியர் சோர்ஸ் மாதிரி இங்க இருந்து எடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ அப்படி வந்து பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சு உள்ள வந்து வந்தவங்க தான் வந்து நேபாள் கிரிக்கெட்டிங். எனக்கு தெரிஞ்சு நேபாள் இன்னும் அவங்களோட நெக்ஸ்ட் லெவல் ஆடணும் போகணும்னா, இப்ப நம்ம டொமஸ்டிக் ரஞ்சி ஆடுறோம் தெரியுமா? முன்னொரு காலத்துல என்னாச்சு, ரஞ்சில வந்து ஸ்ரீலங்கா டீம்லாம் வந்து பார்ட்டிசிபேட், ஸ்ரீலங்கா டீமே வந்து இங்க ஆடிட்டுலாம் போகும். இங்க வந்து ஸ்ரீலங்கா டீம்லாம் ஆடிட்டுலாம் போகும். ஸோ அந்த மாதிரி அஹ், பங்களாதேஷ் வந்து ஆடி இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன டீமா வந்து ரஞ்சி டீம் கூட எல்லாம் ஆடி இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு டூர் மாதிரி வந்து இங்க அவங்களோட ஸ்கில் அப் கொஞ்சம் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிட்டோ இல்லை ஹோன் பண்ணிக்கிட்டு திருப்பி வந்து அவங்களோட டொமஸ்டிக்கை வந்து அங்க கண்டிப்பா அவங்க டொமஸ்டிக்கோட ஸ்ட்ரக்சரா இந்தியாவுக்கு டூரோ இல்ல பங்களாதேஷ் டூரோ அந்த மாதிரி போகணும். அப்படி போனா சூப்பரா வந்து நேபாள் வந்து ஒரு வேர்ல்ட் சாம்பியனா நம்ம பார்க்கலாம் கூடிய சீக்கிரத்துலயும் சரி, இல்ல கோயிங் ஃபார்வர்ட். ஏன்னா டி டுவெண்ட்டில எனி ஒன் can become சாம்பியன்ல.
Okay okay brother, இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. நம்ம இன்னொரு சந்திப்புல சந்திக்கலாம்.
நன்றி சண்டே.